நான் தேர்ல ஏறி அங்க அந்த விரஜபூமிக்கு போன பொழுது தூரத்துல உன்னுடைய தேரை பார்த்துட்டு அவங்க எல்லாரும் ஆஹா கண்ணன் வந்துட்டான் கண்ணன் வந்துட்டான் ஓடோடி வந்தாங்க. வயசானவங்க, சின்னவங்க, பெண்கள் எல்லாரும் ஓடி வந்தாங்க. என்ன தூரத்துல பார்த்துட்டு நீனு தான் நினைச்சுக்கிட்டாங்க, கையெடுத்து கும்பிட்டாங்க. அதே மஞ்சள் கலர் வஸ்திரம், நீல கலர்ல உத்தரியம், அதே மாதிரி நான் இருக்கிறதுனால எல்லாரும் ஓடி வந்துட்டு கிட்ட வந்ததுக்கு அப்புறம் ஏ இது கண்ணன் இல்லடி அப்படின்னு ஒத்தி சொன்னா எல்லாரும் கோரஸ் பாடினாங்க. ஆமா இது கண்ணன் இல்லை, நீங்க யாருன்ன பொழுது நான் அவருடைய தம்பி உத்தவர்னு சொன்னேன். என்ன அப்படின்ன போது கண்ணன் வந்து உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்ல சொல்லி இருக்கிறான், அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்ன பொழுது எல்லாரும் வாங்க நம்ம தனியா ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து எல்லாரும் பேசலாம் அப்படின்ட்டு அந்த விரஜபூமி மக்களோட கோபியர்களோட உத்தவர் உட்கார்ந்து பேசும்போது கண்ணன் எப்படி இருக்கான், எங்களெல்லாம் நினைக்கிறானா? நினைக்க மாட்டான். அவனுக்கு உறவுக்காரங்களோட இருக்கிற போது எங்களோட நினைவெல்லாம் எப்படி வரும்? இங்க இருந்த வரைக்கும் உரல்ல கட்டினாங்க, மரத்தை உடைச்சான், வெண்ணையை திருடினா, நாங்க அதெல்லாம் நினைச்சு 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 தயிர் கடையிற போது கூட கண்ணன் நினைவுதான், பால் கறக்கும் போது கூட கண்ணனுடைய நினைவுதான். நாங்க அவனுடைய நினைவிலேயே மூழ்கி இருக்கோம். ஆனா கண்ணன் எங்களெல்லாம் நினைக்கிறானா அப்படின்னு எல்லாரும் கண்ணீர் விட்ட போது உத்தவர் சொன்னாரு, நிச்சயமாக நினைக்கிறான். அவன் அங்க இருந்தா கூட அவனுடைய மனசெல்லாம் அவனுடைய கருணையெல்லாம் உங்களோட தான் இருக்கு. ஏன்னா இங்கே வாழ்ந்தவன் இங்கே வளர்ந்தவன் அப்படிங்கிறதுனால. இப்ப உங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டபோது நாங்கள் எங்களுடைய கடமைகளை செய்து கொண்டிருக்கிறோம் நாங்க. அதுல எனக்கு ஒண்ணு புரிஞ்சது கண்ணா, என்ன தெரியுமா? ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கோம், அதோ இப்ப நாங்க போறதுக்கு தயார், எங்க உயிரை விடுவதற்கு தயார். ஆனால் கண்ணன் இங்க இருந்து போறதுக்கு முன்னால எங்கள்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா, நான் வருவேன், உங்கள் அனைவரையும் உய்விப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். நான் வருவேன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக நாங்க அப்படியே உயிரெல்லாம் போக கூடாதுன்னு பிடிச்சுன்னு உட்கார்ந்துருக்கோம். இன்னைக்கு உங்களை பார்த்த உடனே கண்ணனே வந்துட்டான்னு நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்ற போது இல்ல இல்ல அவன் தான் என்ன அனுப்பிச்சா, நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்கன்னுட்டு. அப்ப அவங்கெல்லாம் சொல்றாங்க, எங்களுடைய வாழ்க்கை கண்ணனால் நடக்கிறது, கண்ணனே எங்கள் உயிர் மூச்சு, நாங்க சாப்பிடுறது, வாழ்க்கை நடத்துவது, இந்த குழந்தைகள் வளர்வது எல்லாமே கண்ணனால். அதனால எங்களையும் கண்ணனையும் பிரிக்க முடியாதுங்கிற ஒரு உணர்வு எங்களுக்கு எங்களுடைய உயிரோடு கலந்து விட்டான். அதுதான் எங்களுக்கு புரியுறதுன்னு பொழுதுதான் அப்பதான் உத்தவருக்கு தெரியறது, இவங்களுடைய இந்த பக்தி, பிரேம பக்தி எல்லாவித பக்தியும் விட மிகவும் உயர்ந்தது.